என் செல்ல குழந்தையே, இன்னமும் 2 மணி நேரம் மட்டுமே மீதமிருக்கின்றது. இன்று சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒன்று கிடைக்கத்தான் போகிறது. அம்மா தரும் பொழுது அதை வேண்டாம் என்று ஒரு நாளும் நீ சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் உன் தாயானவள் பல யோசனைகளுக்கு பிறகு, பல தடைகளுக்கு பிறகு இந்த வாழ்க்கையில் உன்னுடைய முயற்சிக்கான பலனை உன் கைகளில் கொடுக்க வருகின்ற நேரம் அதை வேண்டாம் என்று ஒரு பொழுதும் உன்னால் சொல்லிவிட முடியாது. உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதை சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் என்றும் என்றென்றும் உன் கைகளில் கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இன்று இந்த விடியல் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய அத்தனையையும் உனக்கு கொடுக்கின்ற மிக பெரிய விடியலாக இருக்கப் போகின்றது. பேரதிர்ஷ்டத்தின் உச்சமாக உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை நன்மைகளையும் கொடுக்கப் போகின்ற விடியல். என் பிள்ளையே, வாரத்தின் தொடக்க நாளான இன்று மனதிற்குள் தேவையற்ற எந்த ஒரு சிந்தனைகளும் இல்லாமல், ஏன் இதற்கு முன்னால் நீ கடைசி நாளில் செய்த பிரச்சனைகள் அல்லது செய்த தவறுகள் ஏதேனும் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு பிரச்சனைகளை கொடுக்குமோ என்றெல்லாம் எண்ணாமல், என்ன வந்தாலும் பார்த்து கொள்ளலாம், என்ன நடந்தாலும் அதை நாம் சரியாக எதிர்கொள்ளலாம் என்கின்ற எண்ணத்தோடு இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அனுபவத்தை கொடுக்கும். அந்த அனுபவத்தை யார் சேர்த்து வைக்கிறார்களோ, அந்த அனுபவத்தை யார் எப்பொழுதும் நினைவில் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கை அவர்கள் விரும்பிய விஷயங்களை எல்லாம் ஒவ்வொரு நாளும் அள்ளி அள்ளி கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. உன்னோடு நான் இருந்து உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் மேலும் மேலும் உனக்கான தேவைகள் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. எந்த இடத்திலிருந்து இதை ஆரம்பித்து எப்படி இதனை சரி செய்து முடிக்க வேண்டும் என்று தெரியாமல் நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அம்மா அத்தனை பிரச்சனைகளுக்கும் உனக்கு தீர்வினை கொண்டு வந்திருக்கின்றேன். நல்ல மாற்றத்தை உனக்கு தர நான் தயாராகிவிட்டேன். அதை பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்க வேண்டும். யார் என்ன செய்ய போகிறார்கள், யார் நமக்கு எந்த விஷயத்தை கொடுக்க போகிறார்கள் என்பதனை பற்றி இவர்களுக்கு எந்த வகையிலும் தேவையில்லை. ஆனால் என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடந்தேறிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகள் நடந்தே தீர வேண்டும்.
உன்னோடு நான் இருப்பதை நீ உணர வேண்டும். எந்த காலகட்டத்திலும் எதையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்காக என்றும் நான் இருந்து உனக்கான வெற்றியை கொடுக்க நினைக்கின்ற இந்த தருணங்களில் இனி எதையுமே வேண்டாம் என்று சொல்லிவிடக்கூடிய நேரம் அல்ல. வாழ்க்கை இங்கு பல போராட்ட களத்தில்தான் சென்று கொண்டிருக்கின்றது. போட்டிகளும் பொறாமைகளும் உன்னை சுற்றி இருக்கிறது. அதனால் எப்பொழுதுமே உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்பினை நீ விட்டு விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற வாய்ப்பினை நீ ஒருபொழுதும் தவற விட்டு விடாதே. நான் இருக்கிறேன் உன்னோடு என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு என்றும் என்றென்றும் இந்த வராகி பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு முடிவிலுமே உன்னுடைய வெற்றி அங்கே காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. யார் சொல்வது என் பிள்ளைக்கு எதையும் பெறுவதற்கு தகுதி இல்லை என்று? யார் சொல்வது என் குழந்தையினால் சாதிக்க முடியாது என்று? நான் சொல்கின்றேன், உன் அம்மா நான் சொல்கின்றேன், உன்னால் அத்தனையும் முடியும் என்று. நீ நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்று. உன் முன்னால் நின்று கொண்டு வேண்டும் என்றே உன்னை சோதனைக்கு ஆளாக்க நினைக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று. என் பிள்ளையே, 2 மணி நேரத்தில் அப்படி என்ன கிடைக்கும்? உனக்கு நம்பிக்கை கிடைக்கும். இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் பிறக்கும். எப்பொழுதும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டிய தகுதி பெற்றவர்கள் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் உருவாக்கும். உன்னால் முடியாத காரியம் என்று எதுவும் இல்லை என்று உனக்கு எடுத்துச் சொல்லும். எந்த நிலையிலும் நாம் இந்த வாழ்க்கையை விட்டுவிடக்கூடாது என்று உனக்கு தெளிவுபடுத்தும். உன்னோடு இருந்து உனக்கு எந்த விஷயங்களில் எல்லாம் துன்பங்கள் அதிகமாக வருகின்றதோ அந்த விஷயங்களை எல்லாம் கடந்து இதையெல்லாம் தாண்டி நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். எதிர்பாராத நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை துன்பங்களையும் கொடுத்தது உண்மைதான். அதை இல்லை என்று உன் அம்மா ஒரு பொழுதும் நான் மறுக்கவில்லை. ஆனால் அது மட்டுமே நீ நிரந்தரம் என்று நினைக்க கூடாதல்லவா? அப்படியானால் நான் எதற்கு இருக்கின்றேன்? நான் உன்னை எதற்கு தினமும் வந்து சந்திக்கின்றேன்? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல மாற்றங்களை உணர்வதற்காகத்தானே. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல திருப்பங்களை என்னவென்று அடையாளம் கண்டு கொள்வதற்காகத்தானே.
இதையெல்லாம் உணர்ந்து உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளுக்கு எப்பொழுதும் உன்னை நீ தயார்படுத்தி கொண்டு எப்பொழுதும் போல பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிருந்தால் போதும். உன்னை எந்த நிலையிலும் நான் மீட்டெடுத்து விடுவேன். நீ சாதாரணமாக இருப்பதற்கும் மனதில் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இருப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறதல்லவா? என்ன நிலை வந்தாலும் அந்த நிலையை என்னுடைய வாழ்க்கைக்கு ஏற்ப நான் மாற்றி விடுவேன் என்று சொல்லும் பொழுது அந்த இடத்தில் தெய்வம் உன்னை காப்பாற்றும். அந்த இடத்தில் தெய்வம் உனக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளையும் தெரிந்து புரிந்து உனக்கு மேலும் மேலும் நம்பிக்கை கொடுக்க நான் இருந்து கொண்டே இருப்பேன் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, நீ என்னை காண வரும் பொழுது உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உனக்கு நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும் என்கின்ற நம்பிக்கையோடு தான் என்னை காண வர வேண்டும். ஏனோ கடமைக்கு தெய்வத்தை வணங்குவது போல வணங்கி கொண்டிருந்தாயானால் உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட நடக்காமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லையற்ற சந்தோஷத்தை இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு தருவதற்காக தயாராக இருக்கும் பொழுது எதுவுமே இந்த வாழ்க்கையில் சாத்தியம் என்பதனை முதலில் நீ உணரத் தொடங்கு. சாத்தியமில்லாத விஷயத்தையும் சத்தியமாக்கி உன் கைகளில் நான் ஒப்படைத்து விடுவேன். அப்பேற்பட்ட வல்லமை பெற்ற இந்த வராகி நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதுவும் நடக்காது என்று நினைக்கலாமா? எந்த விஷயத்தின் மீதும் நீ சந்தேகப்படலாமா? உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் என்றும் என்றென்றும் மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொள். ஏதாவது ஒரு நிலையில் உனக்கான நன்மைகளை செய்து கொடுக்க தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள். இந்த நிலையில் எதையும் விட்டு விட்டோமானால் இனி வருகின்ற சூழ்நிலைகளில் நீ நினைத்தாலும் உன்னால் எதையும் பெற முடியாது. உழைக்கின்ற வயதில் உழைக்க வேண்டும். அப்படி உழைத்தால் மட்டும்தான் தடுமாடுகின்ற வயதில் நீ தலை நிமிர்ந்து வாழ முடியும். யார் கையையும் எதிர்பார்க்காமல், யார் நமக்கு உதவி செய்வார்கள் என்று யோசித்து கொண்டிருக்காமல், நம்மை யார் பார்ப்பார்கள் என்று நீ நினைக்காமல், நீ நிச்சயமாக உன் சொந்த காலில் நின்று வாழ்ந்து காட்டுவாய். என் பிள்ளையே, இத்தனையும் கடந்த பிறகும் கூட நான் இப்படித்தான் இருப்பேன் என்று சொல்லி இருக்கின்ற பிள்ளைகளும் நிறைய பேர் இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற பல நன்மைகள் கண் முன்னால் தெரிவதில்லை. முயற்சியும் உழைப்பும் இல்லாதவர்களுக்கு வாழ்க்கையில் எதுவும் நடந்து விடுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை நம்பி வருகின்ற அத்தனை பேருக்கும் நல்லதை செய்து கொடுப்பாள் இந்த வராகி என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதானே. என்னை நம்பி வந்த எத்தனையோ பேரின் வாழ்க்கையில் ஒளியேற்றி வைத்திருக்கிறேன். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் மட்டும் இன்னும் பல காலம் தாமதமாகிக் கொண்டிருக்கிறதே என்று நினைத்து வருத்தப்படாதே. தாமதங்கள் தான் வாழ்க்கையில் தரமான விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். தாமதங்கள் தான் இந்த வாழ்க்கையில் நீ வேண்டியதை எல்லாம் சட்டென்று ஒரு நொடியில் தந்திடும். இதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டால் போதும். எந்த இடத்திலும் தயக்கம் காட்டாமல், எந்த இடத்திலும் குழம்பி தவிக்காமல் முன்னேற்றத்தை மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையாக கொண்டு நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. நல்லது நடக்கும். நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையை மீட்டு கொண்டு வரும். உனக்கு வேண்டியதை எல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். தாயின் அன்பும் அரவணைப்பும் என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைக்கும் என்பதும் உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, எத்தனை சோதனைகள் இருந்தாலும் தெய்வம் வாழ்வதற்கு ஏதாவது ஒரு வழியை உனக்கு காண்பித்து கொடுக்கும். அந்த வழியை சரியாக யார் பின்பற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு நினைத்தது போல வாழ்க்கை அமைந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வத்தை நம்புகிறேன் என்று சொன்னால் மட்டும் போதாது. தெய்வம் உன்னை சுற்றி இருந்து உன்னை பார்த்து கொண்டிருக்கிறது. நீ என்ன தவறு செய்தாலும் அதை தெய்வம் கண்காணிக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை நீ என்னவென்று பார்த்தாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற பல நல்ல விஷயங்களை உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். எதிர்பாராத பல சூழ்நிலைகள் இப்பொழுது உன்னை வாழ வைக்க தயாராகிவிட்டது. எந்த இடத்திலும் எதையும் விட்டு விடாமல் நீ முன்னேறிக் கொண்டே இரு. சுற்றி இருக்கின்றவர்களினுடைய எண்ணங்களை ஒரு பொழுதும் உயிரூட்டம் கொடுத்து அவர்கள் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் நீ மாற்றி விடாதே. நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொன்றிற்கும் சர்வ நிச்சயமாக உனக்கான நம்பிக்கை கிடைக்க வேண்டும். எந்த இடத்திலும் தளர்ந்து விடாமல், எந்த நிலையிலும் சோர்ந்து விடாமல், நாம் ஆசைப்பட்டதை நாம் அடைந்தே தீருவோம் என்கின்ற மன உறுதி உனக்குள் இருக்கும் வரை உன்னால் எந்த காலத்திலும் எந்த ஒரு பிரச்சனைகளையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்க முடியாது. இதையெல்லாம் தாண்டி நீ நிச்சயமாக நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய். அத்தனை மாற்றங்களையும் உனக்குள் நீ கொண்டு வந்து நிறுத்துவாய். இனி எப்பேற்பட்ட சந்தர்ப்பங்களும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நிலை கடந்தும் நீ வாழ வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையை தாண்டியும் நீ நல்லபடியாக வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். அதற்கு இந்த வராகி எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு கைகோர்த்து இருப்பாள் என்பது நீ மறக்கக்கூடாது. எந்த நேரத்தில் உன்னை விட்டு அத்தனை விஷயங்களும் சென்று விட்டதாக நினைத்தாயோ, எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உன்னை கைவிட்டு விட்டதாக நினைத்து கண்ணீர் வடித்தாயோ, அந்த நேரத்தில் உனக்கான அத்தனை நம்பிக்கைகளையும் ஒரு சேர கொண்டு வந்து நான் நின்றேன் அல்லவா? அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று உனக்கு புரிய வைத்தேன் அல்லவா? நல்லபடியாக நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ கற்றுக்கொண்டால் அது போதும். எப்பொழுதும் நாம் இன்னொருவரை சார்ந்துதான் இருக்கிறோம் என்கின்ற நிலை மட்டும் இருந்து விடாதே. ஏனென்றால் நாளை அவர்கள் உன்னை விட்டு சென்றாலோ அல்லை உன்னை ஏமாற்றிச் சென்றாலோ நீ தவித்துத்தான் போவாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். யார் இருந்தால் என்ன, யார் இல்லை என்றால் என்ன? உன்னுடைய வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாறும் தருணம் வந்துவிட்டது. நீ நினைத்தது போல சர்வ நிச்சயமாக நீ வேண்டிய ஒரு விஷயம் இன்று உன் கைகளில் கிடைக்கத்தான் போகிறது. மனமகிழ்ந்து என் பிள்ளை அதை ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள தயாராக இரு. எந்த இடத்திலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ என்னை மறக்காமல் இருந்தாலே போதும். அம்மா இருக்கிறாள் என்கின்ற சிந்தனை உனக்குள் இருந்தாலே போதும். எதை பற்றிய கவனமும் திசை திரும்பிச் செல்லாது. உன்னுடைய வாழ்க்கையின் மீது உன் ஒட்டுமொத்த கவனமும் முழுமையாக இருக்கும். நம்பிக்கையோடு அடியெடுத்து வை. உனக்கு நல்லது நடக்கும். நீ விரும்பியது அத்தனையும் உன்னை வந்து சேரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.